நண்பர்களுக்கு வணக்கம். தமிழும் தங்கையாவும் என்ற யூடியூப் சேனல் வழியாக உங்களை வாழ்த்துகிறேன். இன்றைய பதிவிலே TNPSC PG TRB Tamil பாடம் எழுதுகின்ற நண்பர்களுக்கு பயன்படுகின்ற வகையில் ஒரு பதிவை உங்கள் முன் வைக்க விரும்புகிறேன். பிஜிடிஆர்பிக்கு மட்டுமல்ல, கல்லூரியில் படிக்கிற மாணவர்களுக்கும் மற்றும் UPSC Tamil மற்றும் அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் இந்த பதிவு பயன்படும் என்று நான் கருதுகிறேன். குறிப்பாக TNPSC PGTRB தமிழிலே அலகு 4இலே பக்தி இலக்கியம் என்ற ஒரு பகுதி உள்ளது. அதிலே பன்னிரு திருமுறைகள் என்ற ஒரு துணை தலைப்பு நமக்கு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதை சார்ந்து ஒரு சில பதிவுகளை நான் உங்கள் முன் வைத்திருக்கிறேன். அந்த பன்னிரு திருமுறைகள் நமக்கு கிடைத்த வரலாற்றினை இந்த பதிவிலே நமக்கு நம்முடைய சிந்தனைக்கு உங்கள் முன் வைக்க நான் விரும்புகிறேன். அந்த பன்னிரு திருமுறைகள் ஓலைச்சுவடியிலிருந்து எவ்வாறு நமக்கு கிடைக்கப்பட்டன என்பது ஒரு அரிய பெரிய வரலாறு. அந்த வரலாறை, அந்த பன்னிரு திருமுறை பாடத்தை தெரிந்து கொள்ளுகின்ற, அறிந்து கொள்ளுகின்ற நாம் அந்த திருமுறைகள் எவ்வாறு முதன் முதலில் கிடைத்தது என்ற வரலாற்றை அறிந்து கொள்ள வேண்டிய கட்டாயத்திற்கு நாம் தள்ளப்படுகிறோம். அதை புரிந்து கொள்ளுகின்ற வகையிலே ஒரு 28 வினாக்களை நான் வகுத்து தொகுத்து உங்கள் முன் வைக்கிறேன். ஒரு தொடர்ச்சியாக இருக்கும். தயவு செய்து இது பின்பற்றினால் அந்த பன்னிரு திருமுறைகள் நமக்கு கிடைத்த வரலாற்றை தெளிவாக புரிந்து கொள்ள முடியும். முதல் வினா, பன்னிரு திருமுறைகளிலே உள்ள பாடல்கள் மொத்தம் எத்தனை? பன்னிரு திருமுறைகளில் இருக்கிற மொத்த பாடல்கள் 18,497 பாடல்கள். இரண்டு வினா, பன்னிரு திருமுறைகள் கிடைத்த வரலாற்றை கூறுகின்ற நூல் எது? இந்த பன்னிரு திருமுறைகள் கிடைத்த வரலாற்றை ஒரு இலக்கியம் சொல்லுகிறது. அந்த நூல் கிடைத்த, அந்த பன்னிரு திருமுறைகள் கிடைத்த வரலாற்றை அது என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, உமாபதி சிவாச்சாரியார் எழுதிய திருமுறை கண்ட புராணம் என்ற ஒரு நூல். திரும்பவும் சொல்றேன், பன்னிரு திருமுறைகள் கிடைத்த வரலாற்றை கூறுகின்ற நூல் உமாபதி சிவாச்சாரியார் என்பவர் எழுதிய திருமுறை கண்ட புராணம் என்ற நூல். இந்த நூலிலே 45 செய்யுட்கள் இடம்பெற்றிருக்கின்றன. இதன் அடிப்படையிலே பன்னிரு திருமுறைகள் நமக்கு கிடைத்த வரலாற்றை நம்மால் புரிந்து கொள்ள முடிகிறது. மூன்றாவது வினா, ராஜராஜ சோழன் சோழ மண்டலத்தை ஆட்சி செய்த ஆண்டு எது? நான் சொல்லுகின்ற செய்தி இந்த திருமுறை கண்ட புராணத்தை அடிப்படையாக கொண்ட செய்தி என்பதை உள்வாங்க வேண்டும். ராஜராஜ சோழன் சோழ மண்டலத்தை ஆட்சி செய்கின்ற ஆண்டு கிபி 870 முதல் கிபி 907 வரை இவன் இந்த சோழ மண்டலத்தை ஆட்சி செய்தான். இந்த ராஜராஜ சோழனுக்குரிய சிறப்பு பெயர் அபய குலசேகரன் என்பது. அபய குலசேகரன். ஐந்தாவது வினா, ராஜராஜ சோழ மன்னன் அவைக்களத்திற்கு வந்த சிவனடியார்கள் அரசனை நோக்கி பாடிய பாடல்கள் யாவை? இந்த ராஜராஜ சோழனுடைய அவைக்கு அடிக்கடி சிவனடியார்கள் வருவார்கள். இந்த சிவனடியார்கள் அரசனை நோக்கி ஒரு சில பாடல்களை பாடினார்கள், பக்தி பாடல்களை. அவர்கள் பாடிய பாடல்கள் என்ன என்பது வினா. அதாவது மூவர் அருளிய தேவார பதிகங்களுள் தமக்கு தெரிந்தவற்றை அவர்கள் அரசன் முன் பாடுவது வழக்கமாக இருந்தது. இந்த தேவார பாடலை கேட்டு அரசனுடைய மனநிலை என்ன என்பது வினா. அதாவது இந்த தேவார பாடல்களை கேட்டு மன்னன் ராஜராஜ சோழன் மனநிலை எவ்வாறு இருந்தது அல்லது மனநிலை என்ன? இந்த தேவார பதிகங்களை கேட்ட மன்னன் நெஞ்சம் நெக்குருகினான், அப்படியே உருகி போனான். தெய்வ மனம் கமழும் அந்த பாடல்கள் எங்கே உள்ளன என்பது குறித்து அவன் சிந்திக்க தொடங்கினான். அது மட்டுமல்ல, அந்த பாடல்களை எப்படியாவது தேடி கண்டுபிடிக்க வேண்டும் என்ற முயற்சியிலே அவன் ஈடுபட்டான். எங்கு தேடியும் அவனுக்கு அந்த பாடல்கள் கிடைக்கப்பெறாமையாலே மனம் வருந்தி சோர்வுற்றிருந்தான். இது ராஜராஜ சோழனுடைய மனநிலை. இது ஒரு புறம் இருக்க, மற்றொரு வரலாற்றை நாம் உள்வாங்க வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறோம். ஏழாவது வினா, இதை அப்படியே விடுங்க. ஏழாவது வினா, திருநாரையூர் என்னும் திருத்தலத்திலே கோயில் கொண்டிருந்தவர் யார்? திருநாரையூர் என்பது ஒரு ஊர். அந்த ஊரிலே ஒரு கடவுள் கோயில் கொண்டிருக்கிறார். அங்கே கோயில் கொண்டிருந்த இறைவன் பொல்லா பிள்ளையார் என்பவர். திருநாரையூரிலே கோயில் கொண்டிருந்தவர் பொல்லா பிள்ளையார். எட்டாவது வினா, இந்த பொல்லா பிள்ளையாருக்கு பூசனை செய்யும் ஆதி சைவ குலத்திலே தோன்றிய குழந்தை எது? இந்த பொல்லா பிள்ளையாருக்கு வழி வழியாக பூசனை செய்கின்ற ஒரு குடும்பம் இருந்தது. அந்த குடும்பத்திலே தோன்றிய குழந்தை நம்பி என்னும் குழந்தை. நம்பி என்னும் குழந்தை. ஒன்பதாவது வினா, இந்த நம்பியினுடைய தந்தையார் வெளியூர் சென்ற பொழுது என்ன நடந்தது? நம்பியினுடைய தந்தையார், அந்த நம்பியினுடைய தந்தை ஒரு முறை அவர் தந்தையார் பூசை செய்கிற வழக்கம் உண்டு. தற்செயலாக தந்தையார் வெளியே செல்ல வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்ப நடந்த நிகழ்ச்சி பாருங்க. நம்பி சிறுவனாய் இருந்த பொழுது தந்தையார் வெளியூர் செல்ல நேர்ந்தது. ஒரு கதை மாதிரி உள்வாங்கிங்க. தந்தை தாம் திரும்பி வருகின்ற வரை தன்னுடைய மகனை பொல்லா பிள்ளையாருக்கு பூசனை செய்யுமாறு அவர் பணிக்கின்றார், கட்டளையிடுகின்றார். தந்தையாருடைய சொற்படி பொல்லா பிள்ளையாருக்கு பூசனை செய்ய புறப்படுகிறார் நம்பி. இந்த பிள்ளையாருக்கு திருமஞ்சனம் முதலியவற்றை செய்து முடித்த பின் திரு அமுதினை பிள்ளையாருடைய முன் வைத்தார். ஆனால் பெருமானே திருவமுது உட்கொண்டு அருள வேண்டுகிறேன் என்று அந்த பெருமானை நோக்கி வேண்டுகிறார் நம்பி. திருவமுது அவர் முன்னாலே வைத்து இந்த திருவமுதை உட்கொள்ள வேண்டுகிறேன் என்று நம்பி கடவுளை நோக்கி சொல்லுகிறார். ஆனால் சொல்லி பல நேரம் ஆகியும் கூட பிள்ளையார் திருவமுதினை உட்கொள்ளவில்லை. இளம் வயதினராகிய சிறுவனாய் இருந்த நம்பி தெய்வத்திற்கு நிவேதிக்கும் திருவமுதை தெய்வமே உட்கொள்ளும் என்ற நம்பிக்கையில் அவர் ஆழமாக இருந்தார். எனவே அந்த நம்பிக்கையினுடைய அடிப்படையிலே அன்று பிள்ளையார் திரு அமுதினை உட்கொள்ளாமைக்கு காரணம் தம் வழிபாட்டிலே ஏதேனும் தவறு நேர்ந்திருக்குமோ என்று அவர் எண்ணத் தொடங்கினார். ஏனென்று சொன்னால் படைக்கப்பட்ட திருவமுது அப்படியே இருக்கிறது. தான் கடவுளை வேண்டியும் கூட திருவமுதை உண்ணும் என்ற வேண்டுகோளை வைத்து கூட கடவுள் இந்த திருவமுதை வந்து உண்ணவில்லையே என்ற ஏக்கம். காரணம், நாம் செய்த பூசணையில் ஏதாவது தவறு இருக்குமா என்று சொல்லி அந்த நம்பி எண்ணுகிறார். 10வது வினா, திரு அமுதனை பிள்ளையார் உட்கொள்ளாமையால் பதிலுக்கு நம்பி செய்தது என்ன? அவர் சாப்பிடாதனால இவர் ஒரு காரியத்தை செய்கிறாரு. என்ன பண்றாருன்னு கேட்டீங்கன்னா, தம்முடைய தலையை கல்லிலே மோதிக்கொள்ள துணிகிறார். பக்கத்திலே இருந்த அந்த கற்றூணிலே தன்னுடைய தலையை வந்து அந்த கல்லிலே அவர் மோதுகிறார். 11வது வினா, நம்பி தன்னுடைய தலையை கல்லிலே மோதிக்கொள்ள துணிந்த போது உடனே பிள்ளையார் ஒரு காரியத்தை அந்த இடத்தில் செய்கிறார். அப்போது பிள்ளையார் என்ன பண்றார் பாருங்க, நம்பி பொறு என்று தடுத்து நிறுத்தினார். சிலை வடிவிலே அங்கே இருந்த திருவுருவத்தில் இருந்த அந்த பிள்ளையார் இந்த சிறு குழந்தை நம்பி என்கின்ற அந்த சிறு பையன் இத்தகைய ஒரு கொடூரமான ஒரு முடிவை எடுத்து தன்னுடைய தலையை கல்லிலே மோத துணிகின்றானே என்று சொல்லி பிள்ளையார் வாய் திறந்து நம்பி பொறு என்று சொல்லி அவர் சத்தமிடுகிறார். அது மட்டுமல்ல, அவர் வைத்திருந்த நிவேதனம் முழுவதையும் அவர் உட்கொண்டு அருளினார். இது சைவம் தருகின்ற நமக்கு வரலாறு. 12வது வினா, நிவேதனம் முழுவதையும் உட்கொண்ட பிள்ளையாரை பார்த்து மகிழ்ந்து நம்பி கூறியது என்ன? தான் படைத்த உணவை பிள்ளையார் உண்டவுடனே நம்பிக்கு மிக அதிகமான சந்தோஷம், மகிழ்ச்சி. உடனே என்ன சொல்றாருன்னு கேட்டா, எம்பெருமானே, இன்று தங்களுக்கு வழிபாடு செய்தமையால் காலம் கடந்து விட்டது. நான் பள்ளிக்கூடத்துக்கு போகின்ற சிறுவன். இன்றைக்கு நீ உடனே வந்து சாப்பிட்டிருந்தானா என் வேலை முடிஞ்சிருக்கும். நீங்க உணவு அருந்தாமல் அதிக நேரம் எடுத்துக்கொண்ட காரணத்தினாலே என்னுடைய காலம் கடந்து விட்டது. அடியேன் இனி பள்ளிக்கூடம் சென்றால் ஆசிரியர் என்னை தண்டிப்பார். எனவே அனைத்து கல்வியையும் இன்றைக்கு நீரே அடியேனுக்கு அருள வேண்டும் என்று சொல்லி நம்பியாண்டார் நம்பி பிள்ளையாரிடம் வேண்டி படிப்பதற்கு தயாராகிறார். உடனே அவர் என்ன சொல்றார் பாருங்க பிள்ளையாரு. உடனே நம்பியினுடைய வேண்டுகோளை ஏற்று பிள்ளையார் என்ன செய்தார், என்ன பண்ணார் பாருங்க. நம்பி விரும்பியவாறே பிள்ளையார் அவருக்கு எல்லா கலைகளையும் ஓதி அருளினார். அவர் பாடம் கேட்க ரெடியான உடனே பிள்ளையாரும் அவருக்கு பாடம் சொல்லுகின்றார். அடுத்த வினா, நம்பிக்கு நம்பியாண்டார் நம்பி என்று பெயர் வர காரணம் என்ன? இந்த நம்பி தான் பிற்காலத்திலே நம்பியாண்டார் நம்பியாக மாறி இந்த 12 திருமுறைகளை தொகுக்கின்றார். அதுக்குதான் அந்த வரலாறு நான் சொல்லிட்டு வரேன். இந்த நம்பி என்பவர் இந்த நேரத்திலே நம்பியாண்டார் நம்பியாக மாறுகிறார். எப்படி பாருங்க, பொல்லா பிள்ளையாராலே இவ்வாறு ஆட்கொள்ளப்பட்டமையால் அவர் நம்பி ஆண்டார் நம்பி என்று அழைக்கப்பட்டார். நம்பி ஆண்டார் நம்பி. இந்த நம்பி கடவுளாலே ஆட்கொள்ளப்பட்டமையாலே அவர் நம்பி ஆண்டார் நம்பி என்று அன்று முதல் அவருக்கு பெயர் உண்டாயிற்று. 15வது வினா, திருநாரையூரிலே நம்பிக்கும் பொல்லா பிள்ளையாருக்கும் நடந்த இந்த நிகழ்ச்சி எங்கெல்லாம் பரவியது? இந்த நம்பிக்கும் பிள்ளையாருக்கும் நடந்த இந்த நிகழ்ச்சி ஒரு அதிசயமான நிகழ்ச்சி உலக பல இடங்களிலே பரவுகிறது. குறிப்பாக தமிழகம் முழுவதும் பரவுகிறது. அன்றைக்கு சோழ மண்டலத்தை ஆண்டு கொண்டிருந்த ராஜராஜ சோழனுக்கும் இந்த செய்தி போய் சேர்கிறது. இந்த செய்தியை கேட்டு அவன் வியக்கிறான். அதாவது படைக்கப்பட்ட திருவமுதை கடவுளே நேரிலே வந்து உண்ணுகின்ற அந்த செய்தி என்பது ஒரு பரபரப்பான செய்தியாக அக்காலத்திலே மாறுகிறது. 16வது வினா, இந்த திருவருள் நிகழ்வு நிகழ்ந்த திருநாரையூர் பொல்லா பிள்ளையாரை வழிபட வந்த மன்னன் யார்? இந்த நிகழ்ச்சி நடந்த இடம் அந்த திருநாரையூரில் இருக்கிற கோயில் கொண்டிருக்கிற அந்த பொல்லா பிள்ளையார் தான் இந்த திருவமுது உண்ணுகின்ற நிகழ்ச்சி நடத்துகிறார். எனவே இந்த நிகழ்ச்சி ஊரெல்லாம் பரவுகிறது. எனவே அங்க வந்த மன்னன் யாருன்னு கேட்டீங்கன்னா ராஜராஜ சோழன் உடனடியாக அங்க வந்து சேருகிறான். சும்மா வரல. அவன் அந்த பிள்ளையாருக்கு தேவையான பல்வேறு பழ வகைகள், தேன், அவல், எள் உருண்டை முதலிய படைப்பு பொருள்களை எடுத்து கொண்டு வந்து திருநாரையூர் சென்று நம்பியாண்டார் நம்பியை அவன் வணங்கி அங்கே படைக்கிறார். 17வது வினா, நம்பியாண்டார் நம்பியை வணங்கி மன்னன் ராஜராஜ சோழன் கூறியது யாது? பொல்லா பிள்ளையாரை காண்பதற்கு முன்னாலே அங்கே அர்ச்சனை தொழிலை செய்து கொண்டிருக்கின்ற நம்பி என்ற சிறுவர் இப்பொழுது நம்பியாண்டார் நம்பியாக மாறுகிறார். அந்த நம்பியாண்டார் நம்பியை அவர் வணங்கி தான் கொண்டு வந்த அனைத்து நிவேதன பொருட்களையும் பொல்லா பிள்ளையாருக்கு படைக்க நம்பியாண்டார் நம்பியை அரசன் வேண்டுகிறான், சோழ மன்னன் வேண்டுகிறான். நம்பியாண்டார் நம்பியும் மன்னர் கொண்டு வந்த அனைத்து பொருட்களையும் பிள்ளையாருக்கு படைக்க பிள்ளையார் அனைத்தையும் உண்கிறார். அது கண்ட அரசன் அதிக மகிழ்ச்சி அடைகிறான், அதிக மகிழ்ச்சி அடைகிறான். 18வது வினா, பொல்லா பிள்ளையாரால் ஆட்கொள்ளப்பட்ட நம்பியாண்டார் நம்பியை ராஜராஜ சோழன் குறையிறந்து கூறியது யாது? பொல்லா பிள்ளையாரால் ஆட்கொள்ளப்பட்ட நம்பியாண்டார் நம்பியை நோக்கி அரசன் மன்னன் ராஜராஜ சோழன் ஒரு குறையை வைக்கிறான். என்ன பாருங்க, பெருமானே, சமயக்குறவர் மூவர் அருளிய தேவாரங்கள் இந்த நில உலகில் விளக்கம் பெறுதல் வேண்டும், அதற்கு ஆவண செய்ய உதவ வேண்டும் என்ற கோரிக்கையை நம்பியாண்டார் நம்பி முன்னாலே அரசன் ராஜராஜ சோழன் ஒரு குறையை, ஒரு வேண்டுகோளை வைக்கிறான். ஏனென்று சொன்னால் அவன் அந்த தேவார ஏடுகளை, தேவாரங்களை உலகின் பல மூலைகளிலே தேடியும் கூட அவனுக்கு கிடைக்கவில்லை. ஏனால் இறைவனுடைய அருள் பெற்ற இந்த நம்பியாண்டார் நம்பியாலே முடியும் என்ற எண்ணம் அவருக்கு வந்த காரணத்தினாலே நம்பியாண்டார் நம்பியிடம் இவர் ராஜராஜ சோழன் தன்னுடைய கருத்தை தெரிவிக்கிறார். 19வது வினா, மன்னன் வேண்டுகோளை ஏற்று நம்பியாண்டார் என்ன செய்கிறார் பாருங்க. நம்பியாண்டார் நம்பி பொல்லா பிள்ளையாரை வணங்கி, எம்பெருமானே, தேவார திருமுறைகள் இருக்கும் இடத்தை அடியேனுக்கு அருளி செய்தல் வேண்டும் என்று மனமுருக வேண்டுகிறார். அரசனுடைய வேண்டுகோளை இவர் பிள்ளையார் முன் வைக்கிறார். அந்த தேவார திருமுறைகள் எப்படியாவது கிடைக்கப்பட வேண்டும் என்று சொல்லி அவர் பிள்ளையார் முன் தன் வேண்டுகோளை வைக்கிறார். பதிலுக்கு என்ன நடந்தது பாருங்க. நம்பியாண்டார் நம்பியினுடைய வேண்டுகோளை ஏற்று பொல்லா பிள்ளையார் என்ன கூறுகிறார், கூறியது யாது? பதில் பாருங்க. தில்லையிலே பொன்னம்பலத்திற்கு அருகிலே சிற்றம்பலத்திற்கு மேற்கு திசையிலே உள்ள ஒரு அறையிலே தேவார ஆசிரியர்கள் மூவருடைய அழகிய கை அடையாளமிட்ட கதவின் உள்ளே தேவார திருமுறைகள் வைத்து பூட்டப்பட்டுள்ளன என்று கூறுகிறார் பொல்லா பிள்ளையார். பொல்லா பிள்ளையாருக்கு முன்னாலே நம்பியாண்டார் நம்பி கதறுகிறார். அந்த தேவார பாடல்கள் எங்கே வைக்கப்பட்டிருக்கிறது என்ற விண்ணப்பத்தை வைத்த உடனே அந்த பொல்லா பிள்ளையார் தன் வாய் திறந்து தில்லையினுடைய பொன்னம்பலத்தின் அருகிலே சிற்றம்பலத்திற்கு மேற்கே திசையில் உள்ள அறையிலே தேவார ஆசிரியர் மூவருடைய அழகிய கை அடையாளமிட்ட சீல் வச்ச மாதிரி ஒரு கதவு, அந்த கதவுக்கு உள்ளே இவைகள் அழகாக பூட்டி வைக்கப்பட்டுள்ளன என்று பிள்ளையார் சொல்லுகிறார். அதோடு மட்டுமல்ல, திருத்தொண்டருடைய வரலாறுகளையும் திருவாய் மலர்ந்து நம்பியாண்டார் நம்பிக்கை அவர் சொல்லுகிறார். 21வது வினா பாருங்க. பொல்லா பிள்ளையார் அருளுரை கேட்ட மன்னனும் நம்பியாண்டார் நம்பியும் செய்தது என்ன? பொல்லா பிள்ளையார் அந்த இருக்கிற இடத்த சொல்றாரு. உடனே அது கேட்ட நம்பியாண்டார் நம்பியும் மன்னன் என்ன பண்றான் பாருங்க. உடனே சடனா அவங்க என்ன பண்றான்னு கேட்டீங்கன்னா, உடனே தில்லையை அடைந்து கூத்தபிரானை வணங்குகின்றன. தில்லைக்கு சென்று அங்கே கோயில் கொண்டிருக்கின்ற கூத்தபிரானை வணங்குகிறார்கள். பின்னர் மன்னன் தில்லை கோயிலின் பொறுப்பில் உள்ள அந்தணர்களை நோக்கி அவர்களை அணுகி தேவார திருமுறைகள் இருக்கும் அறையை திறக்கும்படி அவர் வேண்டுகிறார். மன்னனும் நம்பியாண்டார் நம்பியும் தேவார அந்த பாடல்கள் இருக்கின்ற அறையை திறக்கும்படி வேண்டுகிறார்கள். அதுக்கு அவங்க என்ன பதில் சொல்றாங்க பாருங்க. மன்னன் வேண்டுகோளுக்கு தில்லை அந்தணர்கள் கூறியது என்ன? அதாவது தேவார ஆசிரியர்கள் மூவருடைய கைகளினால் இடப்பட்ட இலச்சினையுடன் இந்த அறை பூட்டப்பட்டிருக்கிறது. ஏன்னா உள்ள ஏடுகளை வைத்து அந்த கதவை சாத்தி பூட்டி, நம்ம இப்ப சொல்ற சீல் வைக்கிறாங்கன்னு சொல்லி அந்த சீலிலே அந்த தேவார ஆசிரியர்கள் மூவருடைய இலச்சினையுடைய அந்த கையால் வைக்கப்பட்ட அந்த முத்திரைகள் இடப்பட்டிருக்கிறது. எனவே அந்த மூவரும் வந்து திரும்பவும் இங்கே வந்து நின்றால் ஒழிய இந்த அறையை திறக்க இயலாது என தில்லை அந்தணர்கள் மன்னனுக்கும் நம்பியாண்டார் நம்பிக்கும் சொல்லுகிறார்கள். உடனே அரசன் என்ன பண்றான் பாருங்க. இந்த ராஜராஜ சோழன் தில்லைவாணர்கள் கூறியதை கேட்ட மன்னன் ராஜராஜன் உடனே என்ன செய்யறான் பாருங்க. உடனே மன்னன் அம்பலவாணருக்கு, அங்க இருக்கிற அம்பலவாணருக்கு சிறப்பு பூசை செய்தான். மூவருடைய திருவுருவங்களை அவர் திருவுருவங்களுக்கு வழிபாடு செய்கிறார். அந்த திருவுருவங்களை திருவீதி உலா வரச் செய்து திருப்பதிகங்கள் சேமித்து வைக்கப்பட்ட அறையின் முன்பாக எழுந்தருளை செய்கிறார். பின்னர் மூவரும் எழுந்தருளி விட்டனர், அறையை திறமின் என்று சொல்லி அவர் பணிக்கின்றார். உடனே என்ன நடக்குது பாருங்க. தில்லை அந்தணர்கள் முன்னாலே வேண்டுகோளை வைக்கிறார். அரசனுடைய வேண்டுகோளுக்கு அடுத்த கேள்வி பாருங்க. அரசனின் வேண்டுகோளுக்கு பின்னர் என்ன நடந்தது?
அரசனது ஆணையாலே அறை திறக்கப்படுகிறது. அந்த திறக்கப்பட்ட அறையின் உள்ளே சென்று பார்த்த பொழுது ஒரு மிகப்பெரிய அதிர்ச்சி. பதிகங்கள் எழுதப்பட்ட ஏடுகள் பல கரையான் புற்றினாலே மூடப்பட்டு சிதைந்த நிலையிலே காணப்பட்டன. அதன் பிறகு அந்த புற்றின் மேலே எண்ணெயை சொரிந்து அந்த ஏடுகளை புறத்தே கொண்டு வந்து எடுத்து பார்த்தபோது அவற்றில் பெரும்பாலான ஏடுகள் மிகவும் பழுதுபட்ட ஒரு சூழ்நிலையில் இருந்தது. மன்னன் அதை கண்டு அளவில்லா வேதனை அடைந்தான், அழுதான். அவனுடைய வேதனை கடவே நிலை குலைந்து போனான். அடுத்த கேள்வி பாருங்க, 25வது வினா. மன்னனுடைய வேதனை வெளிப்பட்டவுடன் அங்கே ஒரு அசரீரி தோன்றுகிறது. மன்னன் இவ்வளவு சிறப்பு பெற்ற அந்த பதிகங்கள் செல்லால் அரிக்கப்பட்டிருந்த கதறுகின்ற பொழுது வேதனையை வெளிப்படுத்தியவுடன் அவனுக்கு ஒரு அருள்வாக்கு, ஒரு அசரீரி அந்த இடத்தில் தோன்றுகிறது. என்ன பாருங்க, இந்த காலத்திற்கு தேவையானதை மட்டும் வைத்துவிட்டு மற்றவற்றை செல்லரிக்க செய்தோம். கடவுளே சொல்றாரு, நான் தான் செல்லு தேவையான பதிகங்களை வைத்துவிட்டு மற்றவற்றை நான் அழித்து விட்டேன் என்ற அருள்வாக்கு. இந்த அருள்வாக்கு அங்குள்ள அனைவரும் கேட்கும்படி தோன்றியது. இது மன்னனுக்கு ஒரு பெரிய ஆறுதலை தந்தது. 26வது வினா, அருள்வாக்கு கேட்டவுடன் மன்னன் என்ன செய்தான்? அருள்வாக்கு கேட்ட மன்னன் ஓரளவு ஆறுதல் அடைந்தான். செல்லரிக்காதிருந்த எஞ்சியுள்ள ஏடுகளை சிதையாமல் எடுத்து அதில் உள்ள பதிகங்களை தொகுத்து வகுத்து அருளும்படி மன்னர் நம்பியாண்டார் நம்பியை வேண்டினார். பக்கத்துல நம்பியாண்டார் நம்பி இருக்கிறார். அந்த நம்பியாண்டார் நம்பியிடம் அரசன் ஒப்படைக்கிறான். நீ எப்படியாவது ஒப்படைத்தது அரசன். அருள்வாக்கு கேட்ட பிறகு இந்த மன்னன் செய்யற வேலை பாருங்க. அருள்வாக்கு கேட்ட மன்னன் ஆறுதல் அடைகிறான். எஞ்சியுள்ள ஏடுகள் சிதையாமல் இருக்கும்படி அதில் உள்ள பாடல்களை தொகுத்து தரும்படி நம்பியாண்டார் நம்பியிடம் அவர் வேண்டுகிறார். அடுத்து 27வது வினா பாருங்க. மன்னன் வேண்டுகோளை ஏற்று நம்பியாண்டார் செய்தது என்ன? மன்னனுடைய வேண்டுகோளை ஏற்று நம்பியாண்டார் நம்பி என்ன பண்ணார் பாருங்க. திருஞான சம்பந்த பெருமான் பாடி அருளியவற்றை முதல் 3 திருமுறைகளாக அவர் வகுக்கிறார். இப்பதான் திருமுறை அந்த தொகுத்த கிடைத்த திருமுறைகளை பதிகங்களை கிடைத்த பதிகங்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். அந்த பதிகங்களை முதல் முறையாக திருமுறைகளாக நம்பியாண்டார், நீங்க படிச்சிருப்பீங்க, திருமுறைகளை வகுத்தவர் நம்பியாண்டார் நம்பி, நம்பியாண்டார் நம்பி அப்படின்னு நம்ம பார்க்கிறோம். அந்த நம்பியாண்டார் நம்பி தொகுத்த வரலாறு இதுதான். திருஞான சம்பந்த பெருமான் பாடிய பதிகங்களை முதல் 3 திருமுறைகளாக வகுக்கின்றார். அடுத்து திருநாவுக்கரசர் பாடிய அந்த பதிகங்கள் எல்லாவற்றையும் தொகுத்து 4, 5, 6 திருமுறை, 4ஆம் திருமுறை, 5ஆம் திருமுறை, 6ஆம் திருமுறையாக அவர் வகுத்தார். அடுத்து மூன்றாவது சுந்தர பெருமான் சுந்தரர் எழுதியவற்றை அவர் 7ஆம் திருமுறையாக வகுக்கிறார். இவ்வாறு முதல் 7 திருமுறைகளை நம்பியாண்டார் நம்பி வகுக்கிறார். அந்த செல்லரித்து போன மீதி இருக்கிற அந்த பதிகங்களை தொகுத்து வகுத்து சுத்தம் செய்து இந்த 7 திருமுறைகளை அவர் வகுக்கிறார். பின்னர் 8ஆம் திருமுறையிலிருந்து 11ஆம் திருமுறை வரை அவர் ஒவ்வொன்றாக தொகுக்க ஆரம்பிக்கிறார். நம்பி ஆண்டார் நம்பி பாடிய பதிகங்கள் யாவை? நம்பி ஆண்டார் நம்பி பாடிய பதிகங்கள் யாவை? பாருங்க, 28வது கடைசி வினா. நம்பி ஆண்டார் நம்பி சில பதிகங்களை பாடுகிறார். அது இந்த நேரத்தில் தான் நடக்குது. பொல்லா பிள்ளையார் உபதேசித்தருளிய வண்ணம் நம்பி ஆண்டார் நம்பி சுந்தரர் அருளிய, சுந்தரர் ஏற்கனவே கொடுத்த திருத்தொண்ட தொகை என்ற நூலை முதல் நூலாக கொண்டு திருத்தொண்டர் திருவந்தாதி என்ற ஒரு நூலை நம்பி ஆண்டார் நம்பி பாடுகிறார். பிறகு சம்பந்த பெருமான் மீது 6 பிரபந்தங்களையும் நாவுக்கரசர் மீது ஒரு பிரபந்தமும் மற்றும் 2 பணுவல்களை நம்பி ஆண்டார் நம்பி பாடுகிறார். இந்த பாடலை கேட்டு மகிழ்ச்சி அடைந்த மன்னன் ராஜராஜ சோழன் விருப்பத்துக்கேற்ப தான் பாடிய பாடல்களை 11ஆம் திருமுறையிலே நம்பி ஆண்டார் நம்பி சேர்க்கிறார். இவ்வாறுதான் நமக்கு 11 திருமுறைகள் கிடைத்தன என்பது வரலாறு. இது திருவாவடுதுறை ஆதீனம் வெளியிட்ட சைவ சமய வரலாறும் பன்னிரு திருமுறையும் என்ற நூலிலே வழங்கப்பட்டிருக்கிற ஒரு வரலாற்று குறிப்பு. இந்த நூலை பலர் நீங்கள் பார்த்திருக்கலாம், பலர் பார்க்க வாய்ப்பில்லை. எனவே அந்த வரலாற்றிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிற இந்த வரலாற்று குறிப்பை நான் உங்கள் முன் வைத்திருக்கிறேன். இவ்வாறு 11 திருமுறைகள். 12வது திருமுறை என்பது சேக்கிழார் எழுதிய பெரிய புராணம். அது 12ஆம் திருமுறை நமக்கு தெரியும். எனவே இப்படிதான் 12 திருமுறைகள் வகுக்கப்பட்டு தொகுக்கப்பட்டு நம்முடைய கரங்களிலே இன்றைக்கு கிடைத்திருக்கிறது என்பதை நாம் உள்வாங்க வேண்டும். இந்த 12 திருமுறைகள் தொகுக்கப்பட்ட வரலாறை உங்கள் முன் வைத்திருக்கிறேன். இது உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கும் என்று நான் நம்புகிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது என்று நீங்கள் எண்ணினால், யாம் பெற்ற இன்பம் பெருகை வையகம் என்ற எண்ணத்தின் அடிப்படையிலே நண்பர்களுக்கு இதை ஷேர் செய்யுங்கள். கமெண்ட் பாக்ஸிலே உங்களுடைய கமெண்டை பதிவு செய்யுங்கள். Tamilum Thangaiyavum என்ற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பல கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய பதிவுகளை பதிவு செய்து வருகிறீர்கள். உங்களுடைய வேண்டுகோளுக்கேற்ப ஒவ்வொரு பதிவுகளாக நான் உங்கள் முன் வைத்திருக்கிறேன். ஒரு இந்த என்னுடைய பதிவை கேட்ட ஒருவர், இந்த எழுத்துக்கள் மிக சிறியதாக இருக்கிறது, எழுத்துக்கள் கொஞ்சம் பெரிதாக இருந்தால் நன்றாக இருக்கும் என்று பதிவு செய்திருந்தார். இந்த பதிவிலே எழுத்துக்களை சற்று பெரிதாக மாற்றியிருக்கிறேன். இப்படி உங்களுடைய கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்யுங்கள். நான் சொல்ல தவறிய கருத்துக்களை கூட நீங்கள் கமெண்ட் பாக்ஸிலே பதிவு செய்யுங்கள். அது மற்றவர்களுக்கு பயனுள்ளதாக அமையும். கூடுதலாக சேர்த்து நாம் அனைவரும் போட்டித் தேர்வுக்கு தயாராகி கொண்டிருக்கிறோம். கருத்துக்களை நாம் பகிர்ந்து கொண்டு தேர்வு நேரத்தில் பயன்படுத்தி வாழ்வில் வளம் பெற இறைவன் நமக்கு அருள் புரிவார் என்று நான் எண்ணுகிறேன். எனவே மற்றொரு சிந்தனையோடு நாம் மீண்டும் சந்திப்போம். வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.